இன்னைக்கு superstar rajinikanth பிறந்தநாளை முன்னிட்டு கூலி படம் சார்பா இன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கு ஒரு அப்டேட் வருது. இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்தே ரொம்ப நாளாக நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இந்த படத்தில் வந்து ஆமீர் கான் கேமியோ பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ படத்தோட ரெண்டாவது ஸ்கெடியூல் ஷூட் போயிட்டு இருக்கு. அதில் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சார், அப்புறம் வந்து உபேந்திரா, அதுக்கப்புறம் ஆமீர் கான் கலந்து கொண்டு ஜெய்ப்பூர்ல ஷூட் நடக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டோட ஸ்டில்ஸ் அப்புறம் வீடியோஸ்லாம் வந்து கூலி படத்தில் ஒர்க் பண்ணுற சில டெக்னீஷியன்ஸ் வந்து அவங்களோட சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ்ல வந்து ஸ்டோரியோ போஸ்டோ போட்டிருந்தாங்க. அதில் வந்து ஒருத்தர் போட்டிருந்த ஸ்டோரியில ஷூட்டிங்ல ஆமீர் கான் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அப்புறம் ஆமீர் கான் அண்ட் உபேந்திரா நிக்கிற மாதிரி இன்னொரு போட்டோ ஒன்றும் வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. இது வந்து கூலி பட ஸ்பாட் தான் அப்படி மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா உபேந்திரா வந்து அவரோட ட்விட்டர் ஹேண்டில் அவர் இயக்கி நடிச்சு இப்போ ரிலீஸ் ஆக போற யூஐ படத்தோட ப்ரொமோஷனுக்கு ஆமீர் கான் அவர்கள் வந்து விஷ் பண்ண மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு.
Hello everyone, I'm with someone who I'm a big fan of. His film is releasing on the 20th of December. The trailer is just mind-blowing. I was absolutely blown. And let me introduce you to Upendra, my friend. Upendra, what a trailer you've made. Yeah.
Oh, thank you, sir. Thank you.
Unbelievable, unbelievable. I think it's going to be a huge hit. Even the Hindi audience is going to love it.
அவங்க ரெண்டு பேரும் வர்ற அந்த வீடியோவில் அவங்க வந்து ஒரு கேரவன்குள்ள நின்று பேசுற மாதிரி இருக்கு. இப்போ வந்து ஆமீர் கானோட ஹிந்தி படத்தில் உபேந்திரா நடிக்கிறாரா இல்ல கூலி பட ஸ்பாட்ல தான் வந்து ரெண்டு பேரும் வந்து இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் பண்றாங்களா என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. இது கிட்டத்தட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் லோகேஷே வந்து ஒரு இன்டர்வியூல நானும் ஆமீர் கான் சாரும் பேசிட்டு தான் இருக்கோம், சில விஷயங்கள்லாம் வந்து சஸ்பென்ஸா இருக்கும்போது தான் நல்லா இருக்கும் அப்படி மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. இப்படிதான் விக்ரம் படத்துல ரோலெக்ஸ் கேரக்டர் வந்து சூர்யா சார் பண்றது வந்து லீக் ஆனதுக்கு அப்புறம் அவங்களே அபிஷியலா வேற வழி இல்லாம அதை கன்ஃபார்ம் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. ஒருவேளை உண்மையா இருக்கிற பட்சத்துல இது லீக் ஆயிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. இதை பத்தி சில பேருக்கு என்ன மாதிரி கருத்து இருக்கும்னு பார்த்தோம்னா, யாரு கேமியோ வந்தா என்ன, இப்ப கூட தான் கங்குவால கார்த்திக் கேமியோ பண்ணாரு, அது நிறைய பேர் தெரியாம தான் இருந்துச்சு. அது ஒன்றும் பெரிய எக்ஸைட்மெண்ட்லாம் கொடுக்கல. இந்த கேமியோ அதெல்லாம் வந்து நமக்கு பெரிய எக்ஸைட்மெண்ட்டை கொடுக்காது. ஈவன் வாரிசு படம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அதுல எஸ்.ஜே சூர்யா வந்து கேமியோ பண்ணிருப்பாரு, அது அவ்வளவு பெரிய இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு ரோலாலாம் இல்ல. கோட்டு படத்துல கூட நம்ம கேப்டனை வச்சு ஒரு விஷயம் பண்ணிருப்பாங்க. ஸோ வெறும் கேமியோ வச்சு மட்டுமே நம்மளால ஒரு படத்தை வந்து ஒப்பேத்திர முடியும், நம்ம தெலுங்கு ஆடியன்ஸ் கவர் பண்ணிட முடியும், இல்ல கேரளா ஆடியன்ஸ் கவர் பண்ணிட முடியும், இல்ல நார்த் ஆடியன்ஸ் கவர் பண்ணிட முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெறும் மித்து தான். ஆனா லோகேஷ் வந்து கூலி பத்தி ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருந்தார் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இது நார்மலா வந்து எல்லாரும் பேன் இண்டியன் படத்துல எல்லா லாங்குவேஜ் ஸ்டாரும் இருக்கணுங்கிறக்கா உள்ள இழுத்து போடுவாங்களா அந்த மாதிரி கிடையாது. இந்த படத்துல அதுக்கான நீடு வந்து ஜென்யூனாவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. உண்மையிலே அப்படிதான் இருக்கானுங்கிறது வந்து படம் வந்தால் தான் தெரியும். இன்னொன்று வந்து இந்த கேமியோ அப்படிங்கிறதே வந்து ரொம்ப சேச்சுரேட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அந்த படத்துல இவர் கேமியோ, போஸ்ட் கிரெடிட் சீன்ல வந்து இவர் ஒரு கேமியோ, இன்ட்ரோல வந்து இவர் கேமியோ கொடுக்கணும் அப்படின்ட்டு கேமியோ கேமியோ கேமியோன்ட்டு இந்தியாவில் ஒட்டுமொத்த மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவும் இந்த பெரிய ஆக்டர்ஸ் வச்சு எடுக்கிற பெரிய பேன் இண்டியன் படங்கள் எல்லாமே வந்து கேமியோ நோக்கி நகர்ற மாதிரியும் தெரியுது. இது ஆர்கானிக்கா படத்தோட இருந்துருச்சுன்னா ஓகே தான். பட் கேமியோ கொடுத்துட்டு சும்மா இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்ட் 2 லீடு வேற கொடுக்குறது, அதுக்கப்புறம் ஒரு யூனிவர்ஸ் ஆரம்பிச்சு விடுறது, பார்ட் 2 பார்ட் 3 பார்ட் 4ன்னு போயிட்டே இருக்க வேண்டியது. 1000 கோடி டார்கெட், அப்புறம் நார்த்ல மார்க்கெட் கவர் பண்ணும். இந்த மாதிரி வந்து பெரிய ஒரு இலக்கை நோக்கி தான் போகுது. கண்டென்ட்டா நல்லா இருந்துச்சுன்னு நம்ம என்ன சொல்ல போறோம். இப்போ கூலி படத்துல உண்மையிலே ஆமீர் கான் இருந்தா அவர் உண்மையிலே கேமியோவோ இல்ல கேரக்டர் இன்ட்ரோடக்ஷனோ அந்த படத்துல பண்றாருன்னா கண்டிப்பா அவருக்கு வந்து ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு பவர்ஃபுல்லான ரோலா தான் காட்டுவாங்க, ரோலெக்ஸ் மாதிரி.
அப்படி வந்து அவர் என்ட்ரி கொடுத்துட்டு போயிட்டாருன்னா அப்ப இந்த படத்துக்கு பார்ட் 2ஓ இல்ல அந்த கேரக்டர் ஸ்பின் ஆஃப் மூவியோ கேட்பாங்க. ஆல்ரெடி லோகேஷ் வந்து இந்த படம் வந்து எல்சியூ இல்ல, இது வந்து என்னோட யூனிவர்ஸ்குள்ள வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஒருவேளை சைடு கேப்ல இது ஒரு யூனிவர்ஸ் ஆரம்பிச்சு விட்டு எல்சியூ மாதிரி எல்சிசியூன்னு மாறிடுமோ, அதாவது லோகேஷ் கூலி சினிமேட்டிக் யூனிவர்ஸ் அப்படின்னு மாத்தி விட்டுருவாரோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு இமேஜினேஷன் ஓடுது. ஆனா அப்படிலாம் இருக்காது நம்புவோம். ஓகே, இந்த கேமியோஸ் பத்தி உங்களுக்கு என்ன ஒப்பீனியன் இருக்கு அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கும் வந்து சர்ப்ரைஸ் கேமியோஸ் ஒரு கட்டத்துக்கு மேல சர்ப்ரைஸா இல்ல, ஆத்தென்டிக்காவே இல்ல, ரொம்ப போட்டு திணிக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா சொல்லுங்க. வேற ஒரு கண்டென்ட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.